Hi friends. Hi Babu. Hi Babu. Hello, வணக்கம். ஹாய் ஸ்ரீ டிம்பிள்ஸ் சம்பத்குமார். ம், அப்படியா? ம்.
மூஞ்சி நல்லா இல்லையா? சரி சரி, மூஞ்சியை மாற்றிக்கோ. ம். ஹாய் பிக்கு குட்டி. அக்கா சவுண்டு வரல. ஏன் சவுண்டு வரல? இப்போ சவுண்டு வருதா? நான் பேசுறது கேட்குதா? சொல்லு பிக்கு. சும்மா. ம். ஹாய், அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? எல்லாம் சிக்கன் மட்டன் வறுவல் எல்லாம் சாப்பிட போகிறீங்களா? ம் ம்.
ஹலோ, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணால் தானே பேச முடியும். யாருமே கமெண்டே பண்ணல, அப்புறம் எப்படி பேசுறது? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், என்ன நல்லா இருக்கீங்களா? எஸ், நாங்களாம் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? ம், கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறத விட உங்கள் புண்ணியத்துலேயே கொஞ்சம் நல்லா இருக்கும். ம், சரி சரி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க.
ஹலோ, என்னங்க யாருமே பேசவே மாட்டேங்கிறீங்க? ம், என்ன சண்டே இப்படி இருக்கக்கூடாதே. ம், சண்டேன்னா ஜாலியாக இருக்கணும். இது என்ன சோகமாக இருக்கீங்க? அதுவும் இல்லாமல் என் மேலே கோபமாக இருக்கீங்க. ஏய், என் மேலே கோவப்படாதீங்கப்பா. ஏற்கனவே கோபமாக தான்ப்பா இருக்கேன். இல்லை இன்னும் கோபமா? கேப்டனா? ம். என் பேர் காந்தாமணி. நான் சேலம். சேலத்துக்கு பக்கத்தில் ஓமலூர். நாங்கள்லாம் சேலத்து சிங்கக்கட்டு. நீங்கள் எந்த ஊர்? ம், சேலத்து சிங்கக்குட்டி. என்னையெல்லாம் சேலம் சிங்காரின்னு சொல்கிறாங்க. நீங்களாம் ஒய்யாரின்னு சொல்லுங்கள். ம், சேலம் கண்ணா சேலம். நான் பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை அம்மாடி. சூப்பர். பட்டுக்கோட்டையில் என்னங்க பண்ணுறீங்க சொல்லுங்க பாப்பா. பட்டுக்கோட்டையில் நல்லா பாட்டு பாடுவீங்களா? பட்டுக்கோட்டை அம்மாடின்ட்டு. ம்.
ஹாய் ஹாய், உங்கள் நேம் என்ன? உங்கள் பேர் என்ன? நான் பட்டுக்கோட்டை. சூப்பர்வைசர். அப்படியா? சூப்பர்வைசரா? கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு ஆயிடுச்சா? சரிம்மா, கொஞ்சம் சிரிம்மா. ஏ ஸ்ரீராம், ஸ்ரீராம், சரிம்மா, கொஞ்சம் சிரிம்மா. சூப்பர். ஆனால் ஒருத்தர் கூட லைக்கே போடல. ஒரே ஒரு லைக்கை போடுங்க செல்லம். இப்படி பண்ணாதீங்க செல்லம். என்னைய ஹீரோவாக ஆக்குங்க. தயவு செஞ்சு ஜீரோவாக ஆக்காதீங்க. ஜீரோவுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க செல்லம்.
தண்ணியெல்லாம் நல்லா பூ வச்சு நேற்று வாசமாக தண்ணி வச்சு போகுது. வாசமாக போயிட்டு.
என்ன கமெண்ட் பண்ணி பேசக்கூடாதுன்னு முடிவோடு வந்திருக்கீங்களா? ஓ, இன்னைக்கு சண்டே இல்லை, அதனால். ம் சண்டேனா பேச மாட்டீங்களா? ஓஹோ, சண்டேன்னா ஸ்பெஷலாச்சு வந்து பிடிங்கி சாப்பிட்ருனா? ம் நிச்சயமாக வந்து பிடிங்கி சாப்பிட மாட்டேன்.
நெல்லிக்காய் முதல்ல வந்துச்சு. நெல்லிக்காயெல்லாம் காய காய் இந்த மாதிரி தான் காய்க்குமா?
நம்புங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க.
அது யார் வாங்குறாங்களா வித்தா?
நாங்களாம் விற்கிறவங்களாம் ஒன்றும் இல்லை. அதை போய் விற்கிறோம்.
நெல்லிக்காய் வாங்குவாங்களா என்னமோ?
ம் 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 ம்.
வாங்குவாங்க.
நல்லா புளிக்காம தான் வாங்குவாங்க.
ம்.
அது எங்க இப்பதான் பிஞ்சு எடுக்குதாட்டுங்குது.
எதை கொண்டுட்டு போனாலும் வாங்குவாங்க. எல்லாத்துக்கு பக்கம் கொண்டுட்டு போனோம்னா நீ எதை கொண்டுட்டு போனாலும் விட்டு போயிடும்.
அந்த கூடையை நவுத்தி விட்டுட்டு அப்புறமா இலை போடு.
இல்லை, அது அப்படி கிட்ட அது வந்து
அந்த மண்ணால போட்டாவா யார் திங்கும் அதை கோழி குருவி.
வந்து கேளு. மத்தியானத்துக்கு வந்து நான் திறந்துருக்கிறேன். இப்போ யாரும் போட்டுட்டேன்,
அதுக்கு இந்த ஒரு கோழி குஞ்சுக்கு தண்ணி
அதுக்கும் போட்டுட்டேன், தண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் மத்தியானத்துக்கு வந்து பார்த்துக்கிறேன். நான் அது அந்த அந்த 6 குஞ்சு அமுத்திருந்தெல்லாம் பரவாயில்ல. அதை எப்படி அது கலக்கிறதுக்கு வந்து 5 மணிக்கு வந்து பார்க்குறேன், எல்லாம் வெளியே ஓடி போச்சு.
ஓடி போச்சா?
ம்.
அந்த ஆறு குஞ்சு தனியாக இருக்குதா? தனியாக
அந்த செத்து
ஹாய்,
இருக்குதா?
போன கோழி அந்த குஞ்சை சொல்கிறேன்.
என்ன யாருமே பேசவே மாட்டேங்கிறீங்க?
தோட்டத்தில் இருக்குது.
ம் பேசவே மாட்டீங்களா?
அந்த காட்டில் போய் வீட்டுக்காரு.
அங்கெல்லாம் போகாத தம்பி தண்ணி.
யார் என்ன பண்ணுறது?
அதை கவிச்சு போடலான்னு இருந்தேன்.
நாட்டு கறக்கிறது
கவிச்சுட்டாங்க அப்பா அதை விட்டுட்டேன், மறந்து போன மாதிரி இருக்கு. பார்த்தாங்க அந்த சின்ன கொடையிலே போடணும்னா ஆகும். காக்காய் எடுத்து.
அதெல்லாம் அப்படியே போட்டு விட்டு அந்த பக்கம் சோளம் காட்டிட்டு வந்தா. அங்கே போய் சோளம் காட்டியா பிடிக்கும். சேர்ந்து அட்டை கேட்டாங்க.
செல்லக்குட்டி, சமத்துக்குட்டி, ஏன் குட்டி பேச மாட்டேங்கிறீங்க? ம், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
பெருசு அந்த செவலை
என்ன ஆச்சு உங்களுக்கு? ம்,
மூணு தானா?
போ பேசலைன்னா அப்படின்னு சொல்லிடுவேனா? சரி, ஓகே, நான் கட் பண்ணிட்டு வரேன். ம்.
ஒரு சோவையா கிடக்கு தண்ணி சோவை. அங்க மட்ட அந்த மட்டக்கட்டை கிடந்தா எடுத்தாங்களே வந்தாலும் அந்த கோழி மயிறு கருப்பு சோவையை அப்படியே பட்டை வச்சுட்டா கருகி போயிடும். அப்படியே இந்த காயத்தமெல்லாம் எடுத்துட்டு வந்தா கூட போதும். முளைப்பாரியா எப்படி கொண்டு ஊற்றிக்கிட்ட
அண்ணா மூச்சு அது ஒன்றும் இது ஒன்றும் சொன்னாலும்.
அதெல்லாம் ஆளு.
Hi Ram,
ஊர் சுற்றி பார்த்தாவே அங்கே போட்டான் சுற்றி கிடந்தது எல்லாம்
are you? ம்.
கொஞ்சமா கிடக்குது.
ஆடு கட்டுறியாங்களா? காலாட்டமா இருக்குது ஓட்டு. இது ஆளை போல கூப்பிட்டு ஒரு நாளைக்கு 8 நாளைக்கு ஒன்று நம்மளால.
ஹாய், வணக்கம். ஹாய் ராம், வணக்கம். நான் என் வீட்டில் எல்லாம் நலமா? எங்கள் வீட்டில் எல்லாம் நலம். உங்கள் வீட்டில் எல்லாம் நலமா? எம்எம்எஸ் அம்மா வணக்கம். நலமா? டீ, காபி, பால் எதுனா குடிச்சிங்களா? என்ன வேலை? நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். நான் உங்கள் வீட்டில் டீ கடையில் இருக்கும் இரண்டு ம் ம் வாங்கித்தரேன், வாங்கித்தரேன். கணவர் நலமா?
ஆ.
பசங்க என்ன பண்ணுறாங்க? எல்லாம் நலம். எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம்.
ஒரு நாள் தான் சூடு பலாரெல்லாம் அடிச்சு விட்டுதான் வந்து உங்களுக்கு போக
ஹலோ.
ஒண்ணு வந்து கத்துறியா அதுக்கு வந்து அப்படியா
உன்னை சுற்றி பார்த்தாலும் ஊரை சுற்றி பார்க்கிறேன் அன்பே, என் அன்பே.
எதுக்கு அண்ணாண்டாடி போடு.
யாரை பற்றி சொன்னாலும் உன்னை பற்றி சொல்கிறேன் அன்பே, என் அன்பே.
அண்ணாண்டாடி போட்டு ரெண்டு வேலையா போடுங்க.
ஆ.
சரி, ஓகே, வெயிட் அண்ட் சி. கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். சின்ன work. Bye bye, see you.
தண்ணி.